இந்த மாதம் நாங்கள் எந்த கோவிலுக்கு சென்றிருக்கோம் அப்படின்னா, சேலத்தில் இருக்கக்கூடிய 1008 சிவலிங்கம் இருப்பதாக எங்களுக்கு தெரிய வந்தது. அதனால் இந்த 1008 சிவலிங்கம் தரிசனம் செய்வதற்காக நாங்கள் புதுச்சேரியிலிருந்து சென்றிருக்கிறோம். இந்த சிவலிங்கம் வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சேலத்திலிருந்து ஈரோடு செல்லக்கூடிய வழியில் அரியனூர் என்ற பகுதியில் இந்த 1008 சிவலிங்கம் அமைந்திருக்கிறது. இதோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மலையில ஒரே மலை, இந்த மலையில வந்து பார்த்தீங்கன்னா 1008 சிவலிங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடவுள் சிலைகளும் இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு முருகப்பெருமான், அந்த ஆறு படையில் இருக்கக்கூடிய 6 விதமான முருகர் பெருமானுக்கு இங்கே சிலை வைக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் அவருடைய தத்துரூபமாக அந்த சிலை வந்து இங்கே இருக்குதுங்க. அப்போ நம்ம வந்து நீங்கள் இந்த ஒரு மலைக்கு வந்தீங்க அப்படின்னா அனைத்து தெய்வங்களும் வழிபட்டு விட்டு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். சேனல்லையே பார்த்தீங்கன்னா 1008 சிவலிங்கம் அது புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த அந்த இடத்த நாங்கள் வந்து ஏற்கனவே இந்த காணொலியில் நாங்கள் போட்டிருப்போம். அதுக்கும் நல்ல வரவேற்பு இருந்தது. அதே போல் அந்த மாதிரி இல்லாமல் இந்த சிவலிங்கத்தை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஒரு பெரிய கோவில்களில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் தற்பூர்வமாக அமைச்சு இங்கே 1008 சிவலிங்கத்துக்கும் இங்கே அமைச்சு கும்பாபிஷேகம் பண்ணுறக்கூடிய விஷயம் என்பது ஒரு பெரிய விஷயம். அது இது என்ன அப்படி இதில் ஒரு பெரிய விஷயமாக நான் கருதப்படுறோம் அப்படின்னா, நான் இங்கே இந்த இடத்துல நான் விசாரிக்கிறப்ப இது வந்து தனிப்பட்ட ஒரு நபரால் உருவாக்கப்பட்ட இந்த ஆலயமாக கருதுகிறேன். இது சண்முக சுந்தரம் அவரால் இந்த ஆலயம் நிறுவப்பட்டிருக்கிறதுங்க. இந்த ஆலயத்திற்கும் எனக்கு வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய லிங்கம் போலவே இங்கே வந்து இந்த லிங்கம் அமைச்சிருக்கிறாங்க. இந்த 1008 சிவலிங்கத்தும் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றாக நீங்கள் தரிசனம் பெற்று நீங்கள் இது குறைஞ்சது ஒரு 2 மணி நேரமாக ஆகும். இந்த ஆலய நீங்கள் ஒவ்வொரு லிங்கத்தையும் நீங்கள் தரிசனம் பெற்று நீங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு நீங்கள் பெரிய சிவலிங்கத்துக்கு நீங்கள் தரிசனம் செல்லும் போகும்போது குறைந்தது ஒரு 2 மணி நேரமாக அது ஆகக்கூடிய இந்த சூழ்நிலை தான் இங்கே அவ்வளவு லிங்கங்களுக்கு இருக்குது. இப்போ நாங்கள் பாண்டிச்சேரியில் இருந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா 1008 சிவலிங்கமும் சுற்றியும் ஒரே வியூவில் அதை எல்லாமே அமைச்சிருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் ஒரு மலையை சுற்றி எப்படி 1008 சிவலிங்கம் பொருத்த முடியுமோ அது மாதிரி பொருத்தி அவ்வளோ எந்த ஒரு குறையும் இல்லாமல் நிறையா வரக்கூடிய பக்தர்களுக்கு நிறைவாக ஒரு பக்தி அருள் பெற்று செல்லக்கூடிய இந்த வாய்ப்பினை இங்கே படைச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதியில் இருக்கிற மாதிரியே இந்த ஆலயமும் நீங்கள் தரிசனம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இங்கே வந்து வீடியோ எடுப்பதற்கான அனுமதி கிடையாது. இங்கே இருக்கவங்களுடைய நான் அனுமதி கேட்டு நான் இந்த வீடியோலாம் எடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பினும் எனக்கு கிடைச்சிருக்குது. இப்போ நான் ஏற்கனவே தஞ்சாவூருக்கும் இந்த கோவிலுக்கு என்ன ஒரு ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும்போது, ராஜராஜ சோழனால அந்த சிவலிங்கம் நிறுவப்பட்டது. நம்ம இதில் ஒரு சின்ன ஒரு கதைக்கு நான் செல்ல போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசர் ஆண்டாரு, அவர் எவ்வளவு நிலப்பரப்புகள் பிடித்தாரு என்றது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம அந்த சூழ்நிலை பார்க்கும்போது அவர் எந்தெந்த இப்போ இருக்கக்கூடிய சங்கதிகளுக்கெல்லாம் தெரியாது, அவர் எவ்வளோ நிலப்பரப்புகளை அவர் ஆண்டாருன்றது தெரியாது. ஆனால் இன்னைக்கு அந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை நம்ம பார்க்கும்போது, ஆனால் அங்கே பார்க்கும்போது ராஜராஜ சோழன் தான் கண்ணுக்கு தெரியும். அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் நமக்கு நினைவுக்கு வருதோ இல்லையோ, சோழன் தான் நமக்கு வந்து நினைவுக்கு வரும். ஏன்னா அவ்வளோ பெரிய கட்டடக்கலையும் ஒரு தூண்ல எந்த ஒரு தூணாக இருந்தாலும் எந்த ஒரு அங்கே இருக்கக்கூடிய கோபுரத்தை நீங்கள் பார்க்கும்போது அவர் தான் நமக்கு நினைவு வருவார். ஏன்னா இவ்வளோ பெரிய கட்டடக்கலையை கட்டினது வந்து சாதாரண விஷயம் இல்லைன்றது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் இன்னைக்கு அவரை பற்றி நம்ம பேசக்கூடிய அந்த வாய்ப்பினை அந்த கோவில் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குது. அப்போ இன்னைக்கு அவர் எவ்வளோ நிலப்பரப்புகள் ஆண்டாருன்றது வந்து இன்னைக்கு எந்த ஒரு வரலாறும் நம்ம வந்து உள் போய் நீங்கள் படிச்சீங்கன்னா தான், வரலாறு போய் படிச்சீங்கன்னா தான் அது தெரியும். ஆனால் ராஜராஜ சோழனை தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய அந்த ஆலயத்துக்கு நீங்கள் சென்றீங்கன்னாலே அவருடைய வரலாறு, அவர் எவ்வளவு நிலப்பரப்புகளை பிடிச்சாருன்றத நமக்கு கண்ணுக்கு நேரடியாக அது வந்து கண்ணுக்கு தெரியுது அந்த கோவில் மூலம். இதுக்கு எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த காலங்களில் ஒரு பஞ்சம், ஒரு உணவு கிடைக்காத கூடிய ஒரு சூழ்நிலை அன்னைக்கு இருந்தது. அப்ப இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஊர்ல இருக்க சுத்தி இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரணும். அந்த வேலை வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா ஒரு வேலையாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு இருந்த ஒரு சூழ்நிலை அந்த ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து வாகனத்துல ஏறி இன்னைக்கு ஒரு சில நமக்கு தொழில் கிடைக்கக்கூடிய இடத்துக்கு போய் நம்ம தொழில் செஞ்சு பிழைக்கக்கூடிய சூழ்நிலை அன்னைக்கு கிடையாது. அப்ப நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில ஒரு பெரிய பண்ணையார்கிட்ட போனோம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு 1000 ரூபாய் வாங்கி அன்னைக்கு ஒரு வீட்டுல ஒரு விசேஷம் அப்படின்னா அதை நடத்திட்டு அவங்க அந்த பண்ணையத்துல போய் நீங்க வந்து அந்த 1000 ரூபாய் அடையிற வரைக்கும் நீங்க அவங்களுக்கு வந்து அடிமையா தான் நீங்க வேலை செஞ்சு ஆகணும். அது மாதிரி அடிமைத்தனமெல்லாம் அன்னைக்கு அந்த காலத்துல இருந்தது. அப்ப அந்த 1000 ரூபாய் அடையிற வரைக்கும் பல ஆண்டுகள் அங்க பணி செஞ்சு உயிரை விட்டவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அது போல ஒரு காலகட்டத்துல ஒரு கோவில் கட்டினா அங்க எத்தனாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கும், அவங்களுடைய வயிறு நிறைய உணவு கிடைக்கும். உணவுக்காக வேலைக்கு வந்த ஒரு சூழ்நிலைலாம் அந்த காலத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய அத்தனை கோவில்களும் இது போன்ற உணவுக்காகவே சில வேலைகள்லாம் நடந்ததாக வரலாறு இருக்கிறது. அது போல அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். அப்ப சேலத்துல இருக்கக்கூடிய இந்த ஆலயம் இப்போ ஒரு 1008 சிவலிங்கம் நீங்க பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ ஒரு அற்புதமான. நான் என்னுடைய காணொலியும் நான் கூடிய உங்களுக்கு விளக்கத்தையும் நீங்க சேர்ந்து ஒன்னா பார்த்தீங்க அப்படிங்கன்னா ரசிக்கப்படியா இருக்கும்னு நான் நினைக்கின்றேன். அப்ப எதற்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 1008 சிவலிங்கம் அமைக்கிறது சாதாரண ஒரு விஷயமாக கருத முடியாது. ஏன்னா இன்னைக்கு சாதாரண ஒரு கோவில்ல நம்ம ஒரு கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்சு போச்சு, ஒரு கும்பாபிஷேகம் செய்யணும் அப்படின்றப்ப ஒரு தனிப்பட்ட நபரால் அது செயல்படுத்த முடியாது. அப்போ ஊரில் இருக்கவங்க கூட அத்தனை பேர்கிட்டையும் அனுமதி வாங்கி இதை நம்ம வந்து கோவிலில் நம்ம எவ்வளோ பொருள் செலவில் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சி அப்போ இருக்கவங்களெல்லாம் ஒரு சிறிய தொகையை நம்ம வாங்கி அப்போ இந்த கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு கோவிலுக்கு அப்போ எவ்வளோ நம்ம பணம் வசூல் பண்ணி இதை கும்பாபிஷேகம் செய்ய முடியும் அப்படின்ட்டு நம்ம வந்து தீர்மானித்து ஒரு கும்பாபிஷேகம் செய்கிறோம். அப்போ 1000 சிவலிங்கம் கும்பாபிஷேகம் செய்யணும். ஒரு பெரிய ஒரு லிங்கம், தஞ்சாவூர்ல இருக்க மாதிரியான ஒரு லிங்கம். அப்போ அஷ்டலட்சுமி இதுக்கு ஒரு ஆலயம் இங்கே வச்சிருக்காங்க. அப்புறம் சிவபெருமானுக்கு தனி, இவ்வளோ சொல்லிட்டேன், பெருமாளுக்கு ஒரு தனி ஆலயம். அப்போ ஐயப்பன் கோவில் மாதிரியே ஒரு சிலை வச்சு அது ஒரு தனி, ஆஞ்சநேயருக்கு தனி, அப்போ அம்மனுக்கு தனி. அப்போ ஒவ்வொரு நீங்கள் அதுதான் சொல்கிறேன், நீங்கள் இந்த ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே வேற எங்கேயுமே நீங்கள் வந்து செல்ல தேவையில்லை. அத்தனை கடவுளையும் ஒன்றிணைச்சு இந்த ஆலயத்தை அமைச்சிருக்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு பேருக்கு வேலை கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கே டெய்லியும் பூஜை நடந்துட்டு இருக்கு. அப்போ ஐயருங்களுக்கும் இங்கே வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுபோல் இங்கே வந்து இனியும் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஐயப்பன் கோயில் பக்தர்கள்லாம் இங்கே வந்து இப்போ வரக்கூடிய சூழ்நிலை ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புனும் இந்த அமைஞ்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இந்த 1008 சிவலிங்கத்தை நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1008 சிவலிங்கம் தரிசிக்கக்கூடிய அந்த வாய்ப்பினும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அருள் எங்களால் உங்களுக்கு கிடைத்திருக்குன்னு நான் நினைக்கின்றேன். அதே மாதிரி எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. 50க்கு மேற்பட்ட இந்த மாதிரியான இறைவனுடைய கோவில்களை நாங்கள் போட்டுருக்கோம். அதனால் இந்த வாய்ப்பும் உங்களுக்கும் கிடைக்கும். இமயத்திலிருந்து குமரி வரைக்கான எங்களுக்கு காணொலியை போடக்கூடிய வாய்ப்புனும் இறைவன் எங்களுக்காக கொடுத்துருக்கிறான்னு நாங்கள் நினைக்கின்றோம். அதே மாதிரி நம்ம இறைவன் வழிபடுவதனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்க்கணும். இப்போ கடவுள்கிட்ட போய் நம்ம வந்து ஐயா எனக்கு ஒன்றும் பொண்ணும் பொருளும் எதுவுமே கிடையாது, நான் உங்களை வேண்டுறேன், எங்களுக்கு ஏதாவது பொண்ணும் பொருளும் கொடுங்க அப்படின்னு கேட்டால் கொடுத்துருவாரா அப்படின்ட்டு நான் கேட்குறேன். நீங்கள் அது மாதிரி கொடுத்துருவாரா? அப்போ கொடுக்க மாட்டார். அப்போ இங்கே இறைவனை வழிபடுவதற்காக நீங்கள் ஆலயத்திற்கு செல்லும் போது எது மாதிரியான உங்களுக்கு மாற்றங்கள் வரும் அதை தான் நம்ம பார்க்கணும். அப்போ கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா பொண்ணும் பொருளும் கிடைச்சிரும் அப்படின்ற எண்ணத்தோட கடவுளை வழிபடுவதை நீங்கள் தவிர்க்கணும். அப்போ என்ன மாதிரியான நான் கடவுள் சாமி கும்பிட்றதுனால எனக்கு என்ன மாதிரியான அருள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் மனசு விட்டு உங்களுடைய குறைய நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே புழுகி இருக்கக்கூடிய ஒரு பொருளை அதை நீங்கள் வெளியேற்றக்கூடிய வாய்ப்பினை இறைவன் மூலம் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு நோயோ ஒரு வீட்டுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனையோ அந்த பிரச்சனையை நீங்கள் இறைவன்ட்டு மனது ரீதியாக நீங்கள் வந்து சொல்லும்போது அது உங்களுக்கு ஒரு பாரத்தை நீங்கள் இறக்குனதா ஒரு அமையும். அப்போ இது ஏன் நீங்க வெளியில ஒரு வீட்டுல சொன்னா, இதை நான் வீட்டிலேயே நான் சொல்றேன், எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்குது, எனக்கு எப்படியெல்லாம் கடவுள் இவ்வளவு சோதனைகள் கொடுக்குறாரு, இதெல்லாம் எனக்கு வந்து எப்பதான் எனக்கு வந்து இதெல்லாம் விடிவு காலம் பிறக்குமோ, அதை நான் வீட்டிலேயே சொல்றதுனால ஏன் எனக்கு வீடு அருள் கிடைக்காதா? அப்ப நான் கோவில்ல போய் சொன்னாதான் எனக்கு இது மாதிரியான எனக்கு அதுல இருந்து பிரச்சனையில இருந்து விடுபடையக்கூடிய வாய்ப்பு எனக்கு கடவுள் கிடைப்பா கொடுப்பாரா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். அப்ப ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அருளும் பொருளும் அமைஞ்சிருக்கிறது. அப்ப நீங்க வீட்டுல சொல்லுவதற்கும் இல்ல ஒரு கோவில்ல போய் சொல்றதுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. இது ஆஞ்சநேயர் கோவில். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அந்த விநாயகர் அந்த சிலைகள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகா அற்புதமா அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த கோவில் சுத்தி ஊர்வலமா கொண்டு செல்வதற்காக இந்த விநாயகர் சிலைகள்லாம் இங்க அமைச்சிருக்காங்க. அதனால இவர் இந்த இடத்த சிலை வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களே பார்த்தீங்கன்னா விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ற பேர்ல தான் அவங்க அமைச்சிருக்காங்க. அதனால விநாயகர் கோவிலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இங்க விநாயகர் சிலை அதிகமாக இருக்கு. அதே மாதிரி இந்த இடம் ஒரு காடு மாதிரி போகுது இல்லையா, இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்வ மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது கோயில் சிவன் கோவிலில் ஒரு வில்வ மரத்தை தான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வில்வம் காடு மாதிரி வச்சிருக்காங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு பூஜை செய்வதற்கு அறுவடை செய்து பூஜை செய்வதற்காக இவ்வளோ தோப்பு மாதிரி ஒரு அந்த இடத்த நீங்கள் பார்க்கும்போதே அற்புதமான ஒரு சூழ்நிலை. எல்லாமே வில்வ மரம் தான். அந்த வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நான் ஏற்கனவே இந்த உங்கள் கதைக்கு மாதிரி வந்துடுறேன். இதில் என்ன நான் சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ இறைவன்கிட்ட இங்கே வந்தாதான் எனக்கு அந்த அருள் கிடைக்குமா? அப்போ நான் வீட்டிலேருந்து இது கிடைக்காதான் நம்ம பேசிட்டு வந்தோம் இல்லையா? அப்போ இங்கே வந்து பூஜை செய்வதனாலையும் அங்கே மூன்று வேளை அந்த பூஜை செய்து அந்த கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அந்த லிங்கத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய கலசத்துக்கு நம்ம கலசம் வழியா நம்ம சூரியனுடைய பவரை வந்து அந்த கோபுரத்துக்குள்ள இழுத்து அதனுடைய ஒரு வைப்ரேஷன் நம்ம வந்து இயற்கையா நம்ம அமைக்கிறோம். அப்ப அமைக்கும் போது நீங்க சொல்லக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய அந்த உங்க கவலையை நீங்க அந்த இடத்துல சொல்லும் போது ஏதோ ஒரு வைப்ரேஷன் அது இழுத்து உங்களுக்கு நல் பலனை கொடுக்குன்ற ஒரு ஐதீகம். அப்ப சொல்லும்போது அப்ப 100ல ஒரு 40 பேருக்காவது அவங்களுடைய குறைகள் வந்து நீங்க தான் ஒரு அருள் இருக்குது. இல்லை அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கோவிலுக்கு யாரும் செல்ல மாட்டாங்க. அப்ப வேண்டது ஏதோ ஒரு கிடைக்குதுன்றதுனாலதான் இன்னைக்கு வந்து அதிகப்படியான பக்தர்கள் வந்து கோவிலுக்கு நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம். நீங்க இது நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இல்லைன்னா இப்ப நீங்க எதுவுமே நடக்கல, நீங்க கோவில் சாமின்றதெல்லாம் எதுவுமே இல்லை, எந்த ஒரு இதனால அது ஒரு சிலை ஒரு கல் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம அந்த இடத்துக்கு யாருமே போகணும்னு அவசியமே இல்லை.
நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இன்னைக்கு இவ்வளோ பக்தர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலத்துக்கு இன்னைக்கு வந்து நாங்கெல்லாம் ஒரு 20 ஆண்டுகளுக்கு போகும்போதெல்லாம் நடமாட்டமே எல்லாம் ஒரு 1000 ஒரு லட்சம் அந்த சூழ்நிலை தான் இருந்த காலம் போய் இன்னைக்கு நடக்கிறது கூட வழி இல்லாமல் அந்த அளவுக்கு அவ்வளோ அடர்த்தியான ஒரு சூழ்நிலை மக்கள் வெள்ளமாக இன்னைக்கு நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ள இந்த மலையை சுற்றி வந்தால் நமக்கு ஒரு அருள் கிடைக்கும்ன்ற ஒரு மன நிம்மதிக்காக இன்னைக்கு வந்து கோவிலுக்கு நம்ம நடமாடுறோம். அப்போ ஏதோ ஒரு சக்தி இருக்குதுன்றதை வந்து நம்ம புரிஞ்சுதான் எவ்வளோ லிங்கங்களை அவர் அமைச்சிருக்கிறாரு. இது சாதாரண விஷயமா நீங்க கருத முடியாது. இந்த இத்தனை லிங்கத்தையும் ஒரு மனிதர் தான் அமைச்சிருக்கிறாரு. அது அவரை பத்தியும் நான் இங்க வரலாறு நான் கேட்டேன். இவர் யாரு, அவர் என்னன்னு பார்க்கும்போது இவர் வந்து ஒரு கல்வி தந்தையா இங்க திகழ்ந்துட்டு இருக்காரு. விநாயகா மிஷன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அறக்கட்டளையை அமைச்சு இது வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்த இத்தனை சிவலிங்கத்துக்கும் அமைக்கக்கூடிய மூலக்கூறனா இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானையை பாடல் பாடி ஐயா திரு கிருபானந்தா வாரியார் அவர் மூலம் அருள் பெற்று இந்த சண்முக சுந்தரம் ஐயா அவர்கள் இந்த ஆலயத்தை நிர்வகித்திருக்காங்க. இது வந்து அவர் வந்து இங்க பல கல்வி நிறுவனங்களையும் செயல்படுத்தி கொண்டு வருவதாக இங்க இருக்கக்கூடிய மக்கள் கூறுறாங்க. அவர் தான் இந்த ஆலயத்தை அத்தனையுமே இங்க அமைச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்க வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த 1008 சிவலிங்கமும் ஒரே இடத்துல காணக்கூடிய வாய்ப்பினை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்க சேலத்துக்கு ஒரு முறையாவது வந்து சேலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு ஆலயம் காண்பது அப்படி அபூர்வமான ஒரு நிகழ்வாக தான் நான் நினைக்கின்றேன். அப்போ நீங்கள் இங்கே வரும்போது இங்கே சேலத்துக்கு எப்படியாவது நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த 1008 சிவலிங்கம் இது நீங்கள் சேலத்தில் புது பஸ் ஸ்டாண்டு அங்கேருந்து இது எங்கே போகணும், 1008 சிவலிங்கம் எங்கே இருக்குன்னு நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் எங்கே கேட்டாங்க கடையில் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு தனியாகவே பஸ் இருக்குது. அரியலூருக்கு போகக்கூடிய பேருந்தில் நீங்கள் போனீங்கன்னா இங்கே விநாயகா மிஷன் மெடிக்கல் காலேஜில் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இறக்கி விட்டுடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் சிறிது தூரம் நடந்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தை வழிபடக்கூடிய வாய்ப்பினை உங்களுக்கு இறைவன் கொடுக்கின்றார். ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பு நான் இமயமலைக்கு செல்லும்போது அங்கே அமர்நாத் யாத்திராவுக்கு நாங்கள் சென்று கொண்டு இருந்தேன். அப்போது எனக்கு வந்து வழியில தான் அந்த மலை ஏறும்போது பகல்காம் வழியாக நாங்கள் வந்து அந்த மலைக்கு நாங்கள் சென்று கொண்டு இருந்தேன். அப்போது ஒரு சாமியார் ஒருத்தர் போயிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்கார மாதிரி இருக்காரு. அவருன்று என்ன பார்க்குறாரு, அவரும் நம்ம தமிழ்கார மாதிரி ரெண்டு பேருமே பார்த்துக்கிறோம். ஐயா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க அப்படின்னு சொல்லி நான் அவரை கேட்குறேன். அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் திருவண்ணாமலையிலேருந்து நான் வரேங்க ஐயா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க அப்படின்னாரு. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வரேங்க அப்படின்ட்டு. அப்போது ரெண்டு பேரும் வந்து இப்போ இதுதான் இந்த ஆன்மீகத்தோடைய அந்த நடைப்பயணங்களில் ஏற்படக்கூடிய என்னென்ன நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பேசுவதற்கான எந்த ஒரு வேலையும் இல்லை அங்கே. அப்போ கடவுளை பற்றியும் அப்புறம் நமக்கு அந்த வாழ்க்கையில நம்ம என்னக்கெல்லாம் ஒரு கடவுள் ரீதியாக நம்ம என்ன மாற்றங்கள் கிடைச்சது அப்படின்றத நம்ம உணர் ரீதியாக பேசி செல்லக்கூடிய அந்த வாய்ப்பினை இந்த யாத்திரைகள் இறைவனுடைய அந்த யாத்திரைக்கு செல்லும் போது தான் இந்த வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அப்போ அந்த வாய்ப்பினை நாங்கள் வந்து பேசி கொண்டு வரும்போது அவர் ஐயா சொல்கிறாரு, ஐயா நீங்கள் வந்து சேலத்தில் இது மாதிரி 1008 சிவலிங்கம் அங்கே ஒன்று இருக்குது, நீங்கள் போய் பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு என்னை கேட்குறாரு. ஐயா எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேங்க ஐயா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அப்போ அவர் சண்முக சுந்தரத்தை பற்றியும் அவர் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருங்க அப்படின்னா, அவர் வந்து மாலை நேரத்தில் ஒரு 6 மணிக்கு இங்கே இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு வருவதா அவர் சொல்கிறார். வரும்போதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அவரால் முடிஞ்ச பொருள் உதவியோ ஏதாவது ஒரு உதவியை அவர் வந்து செய்து கொண்டிருக்கிறாரு. அவர் இவ்வளோ சிறப்பான ஒரு கோவில் அமைச்சிருக்கிறாரு, நீங்கள் எல்லார்கிட்டையுமே சொல்லுங்க அப்படின்றதெல்லாம் நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டு போயிட்டு இருந்தோம். இதை நான் சொல்றது வந்து உண்மை, இது உண்மையான செயல் தான் நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் வந்து பார்த்துட்டு வந்து அவரை பற்றி பெருமையும் அவர் வந்து சொன்னது வந்து எனக்கு இன்ன வரைக்குமே எனக்கு வந்து நினைவில் இருக்குது. அதே மாதிரி அவர் ஐயா மறைஞ்சிட்டாரு. மறைஞ்சிருந்தாலும் அவருடைய பிறந்த நாள் இறந்த நாள் இரண்டுக்குமே இங்கே வந்து சிறப்பாக அவர் பேரை சொல்லி அன்னதானங்கள் இது எல்லாமே செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அது போன்ற நம்ம வந்து என்னதான் நம்ம வந்து பொண்ணும் பொருளும் நம்ம வந்து நம்ம சம்பாதிச்சாலும் ஒரு பகுதியாவது இல்லாதவர்களுக்கு அருள் செய்து அது பொருள் ரீதியாக நமக்கு வந்து அவங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு பின்னால் வரக்கூடிய சங்கதிகளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு உதவியை செய்வதாக நாம் கருதுகிறோம். அதே மாதிரி இந்த ஆறுபடை வீடு முருகப்பெருமானுக்கு ஆலயம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஆறுபடை வீடு மூரும் 6 முருகப்பெருமானும் ஒரே ரீதியாக அமைச்சிருக்கிறாங்க. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சிவலிங்கத்துக்கு தரிசனம் செய்யக்கூடிய போகும் வழியில இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. நீங்க அதுதான், நீங்க 6 படை வீடு முருகப்பெருமானும் தரிசனம் செய்யணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு வாரமாக ஆகும். அதை நீங்க ஒரு 2-3 நிமிடத்திலேயே நீங்க வந்து 6 முருகப்பெருமானையும் ஒரே இடத்துல தரிசனம் செய்யக்கூடிய அந்த வாய்ப்பினை உங்களுக்கு கிடைக்கும். இங்க பாருங்க, சிவபெருமானை வந்துட்டோம். இங்க பார்வதி தேவிக்கும் தனியாக இங்க சிலை அமைச்சிருக்காங்க. நீங்க பார்க்கும் போதெல்லாம் தெரியும் உங்களுக்கு, அதை பார்க்கும் போதெல்லாம். ஏன்னா இது சாதாரண ஒரு விஷயமாக அப்படியே அந்த கண்ணும் கருத்துமா ஒவ்வொரு நுணுக்கமா ஒவ்வொரு வேலையும் செய்திருக்காங்க. அதனால ஒன்றும் சாதாரண ஒரு விஷயமாக நான் கருத முடியாது. கூட பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கும்பாபிஷேகம் செய்வாங்க. அந்த வேலைக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கட்டடத்தெல்லாம் இப்போ எது எதெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் இருக்கோ அதெல்லாம் இடிச்சிட்டு திரும்பவும் கும்பாபிஷேகம் செய்வதற்காக ஒவ்வொரு கோபுரங்களையும் பார்த்தீங்கன்னா புதுப்பித்து அதை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இந்த 12 ஆண்டுக்கு இப்போ வந்து கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அந்த வேலைகளை வந்து சிறிது சிறிதாக அங்கே செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
யாருக்காவது வாய்ப்புகள் கிடைத்தா அந்த கும்பாபிஷேகத்திலையும் கலந்து இறைவனை அருள் பெற்று சிறப்புடன் வாழ்வதற்காக எங்களுடைய காணொலியை நாங்கள் இதோடு முடித்துக் கொள்கிறோம். ஓம் நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதந்தாள் வாழ்க. ஓம் நமசிவாய், ஓம் நமசிவாய.